அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கருட பஞ்சமி விரதம் அனுஷ்டிக்கும் அதே நாளில்தான் நாகபஞ்சமியும் அனுஷ்டிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் வருடம் கருட பஞ்சமி தேதி, திதி நேரம் மற்றும் கருட பஞ்சமி அன்று என்ன செய்யலாம், வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் வரும் வளர்பிறை பஞ்சமி திதி பல சிறப்புகளை பெற்றுள்ளது என்று சொல்கிறாங்க. அதில் ஒன்றுதான் பெருமானின் வாகனமாக இருக்கும் கருடன் அவதரித்த நாளான கருட பஞ்சமி ஆகும். தேவர்களை விட சக்தி வாய்ந்த கருடனை வழிபடுவது வாழ்வின் பல நெருக்கடிகளை போக்கும்னு சொல்றாங்க. நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரும் என்பது ஐதீகம். கருட பஞ்சமி விரதம் அனுஷ்டிக்கும் அதே நாளில்தான் நாகபஞ்சமியும் அனுஷ்டிக்கப்படுகிறது. கருடனை தரிசனம் கண்டாலே நோய்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் விமோச்சனம் கிடைக்குமாம். இதனால்தான் கோவில் உற்சவங்கள்ல கருட தரிசனம் காண்பது மிக மிக விசேஷமானது என்று காலம் காலமாக கூறப்பட்டு வருகிறது. பறவைகளின் அரசனாக பசிராஜனாக அறியப்படும் கருடன் பெருமாளின் வாகனம் ஆவார். நாள்பட்ட நோய்களிலிருந்து நிவாரணம் பெறவும், இழந்த மற்றும் தொலைந்த பொருள் மீண்டும் கிடைக்கவும், நினைத்தது நடக்கும் ஆசி பெறவும் பகவத்கீதையில் தானே கருடனாக அவதரித்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கும் கண்ணனை வழிபடுவதற்கும் ஏற்ற நாள் கருட பஞ்சமி ஆகும். கருட பஞ்சமி விழா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தின் சுக்லபஷ 5ஆம் நாள், அதாவது வளர்பிறை பஞ்சமி திதி அன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த 2024ஆம் ஆண்டு கருட பஞ்சமி நோன்பு ஆகஸ்ட் 9 2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. ஆகஸ்ட் 9 அன்று தமிழ் காலண்டரின்படி ஆடி 24 ஆகும். வெள்ளிக்கிழமை அன்று நாள் முழுவதுமே பஞ்சமி திதி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கருட பஞ்சமி அன்று கருட வழிபாடு செய்வது நோய்களிலிருந்து நிவாரணம் அளிக்கும். நாள்பட்ட நோய்களால் அவதிப்படுபவர்கள் அல்லது ஏதேனும் ஒரு நோயால் அடிக்கடி பாதிக்கப்படுபவர்கள் கருட பஞ்சமி அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. அதே போல கருட பஞ்சமி அன்று கருட வழிபாடு செய்பவர்களுக்கு திருடு போன பொருட்களும் தொலைந்த பொருட்களும் அநியாயமாக உங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட அல்லது நீங்கள் இழந்த பொருட்களும் பணமும் சொத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கருடனுக்கு எதிரி பாம்புகள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாக உலகத்தில் அடிமையாக இருந்த தன்னுடைய தாயை மீட்ட பெருமை கருடனை சேரும். இதனால் நாகங்களின் பிடியில் இருக்கும் மனிதர்களை, அதாவது ஜாதக ரீதியான தோஷம் மற்றும் அதனால் ஏற்படும் தாக்கத்திலிருந்து நீங்க கருட பஞ்சமி வழிபாடு உதவும். பெண்கள் கருட பஞ்சமி விரதம் இருந்தால் கருடனை போல வீரமும் துணிச்சலும் ஆற்றலும் கொண்ட புத்திரர்கள் கிடைப்பார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. கருட பஞ்சமி நாளில் காலையில் தலைக்கு குளித்து பூஜை அறையில விளக்கேற்றி, குறிப்பாக பெருமாள் படத்திற்கு நெய் விளக்கேற்றி கருட பஞ்சமி கதையை பாராயணம் செய்ய வேண்டும். கருட பஞ்சமி அன்று பாயசம், வடை மற்றும் கொழுக்கட்டை செய்து பூஜை செய்யுங்க. நாகதோஷம் நீங்க உதவுவதால் கருட பஞ்சமி நாளில் நாகங்களுக்கும் பால் அபிஷேகம் செய்யுங்க. ஸோ இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த கருட பஞ்சமி நாளை தவறவிடாது வழிபாடு செய்து ஆண்டவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.